பொன்னாங்கண்ணி கீரை சாப்பிடுவதால் ஏற்படும் 10 ஆரோக்கிய நன்மைகள். வாரத்தில் குறைஞ்சது ஒரே ஒரு தடவையாவது கீரைகளை நம்ம சாப்பாட்டில் சேர்த்துக்கிறது ரொம்ப அவசியங்க. சில பேர் இதை கடைபிடிக்கிறாங்க, பல பேர் இதை கடைபிடிக்கிறது இல்லை. நம்ம உடம்புக்கு தேவையான அத்தியாவசிய சத்துக்கள் பல இது நாம சாப்பிடக்கூடிய சாப்பாடு மூலமாக தான் நமக்கு கிடைக்குது. ஆனால் நம்ம சரியான சரிவிகித உணவு சாப்பிட்றது ரொம்ப அவசியம். குழந்தைகள், பருவமடைந்த பெண்கள், ஆண்கள், நடுத்தர வயதினர், முதியோர் அப்படின்னு எல்லாருக்குமே சரிவிகித உணவு அவசியம்தான். கீரை வகைகளில் சிறந்தது அப்படின்னா பொன்னாங்கண்ணி கீரை சொல்லப்படுதுங்க. இது தங்கமான நிறத்தை நம்ம ஸ்கின்னுக்கு தருதாம். இதனுடைய மருத்துவ பலன்கள் பத்தி தாங்க இந்த வீடியோல பார்க்க போறோம். உடல் எடை குறைய. உடம்பு எடை குறையிறதுக்கு சரியான ஆரோக்கியமான டயட் அவசியம். இதுக்கு பொன்னாங்கண்ணி கீரை ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பொன்னாங்கண்ணி கீரை கூட மிளகு உப்பு சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா உடம்பு எடை குறையும். உடல் எடை அதிகரிக்க. பொன்னாங்கண்ணி கீரை உடம்பு எடை அதிகரிக்க மட்டும் இல்லாம கூட்டவும் செய்து. துவரம் பருப்பு நெய்யோட சேர்த்து சாப்பிட்டா உடம்பு எடை கூடும் அப்படின்றது பொன்னாங்கண்ணி கீரையுடைய தனித்தன்மை. பொன்னாங்கண்ணி கீரையை தொடர்ந்து சாப்பிட்டா உடம்பு வலிமை பெறும், எலும்புகள் உருகும். வாய் துர்நாற்றம் போக. வாயிலிருந்து வரக்கூடிய துர்நாற்றம் நம்மளுடைய பலவீனமா அமைஞ்சு போகுது. பொன்னாங்கண்ணி கீரையை கண்டினியூஸா சாப்பிட்டீங்கன்னா வாய் துர்நாற்றம் போகும். சுறுசுறுப்பாக செயல்பட. பொன்னாங்கண்ணி கீரையை சாப்பிட்றதுனால இதயம், மூளை புத்துணர்வு பெறுது. இதனால நம்ம சுறுசுறுப்பா இருக்க முடியுது. குணப்படுத்தும் நோய்கள். பொன்னாங்கண்ணி கீரை மூல நோய், மண்ணீரல் நோய்களை குணப்படுத்தக்கூடிய ஆற்றல் கொண்டிருக்கு. கண் பார்வை. பொன்னாங்கண்ணி கீரையை கண்டினியூஸாக நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா பகல்லையும் நிலவை பார்க்கலாம். அந்த அளவுக்கு கண் பார்வை நல்லா தெரியும். அதுக்கு 27 நாட்கள் தொடர்ந்து நீங்கள் சாப்பிடணும். ரத்தம் சுத்தமாக. பொன்னாங்கண்ணி கீரையை நல்லா அலசிட்டு கழுவிட்டு கொஞ்சம் கொஞ்சம் சின்னதாக வெங்காயத்தை அது கூட கட் பண்ணி போட்டுட்டு பாசிப்பருப்பு, சின்ன வெங்காயம், ஜீரகம், பூண்டு, மிளகுத்தூள் சேர்த்து வேக வச்சு மசியல் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னாவே அசுத்த ரத்தம் சுத்தமாகும். 8. கண் சிவத்தல் நீங்க. நைட்டு சரியாக தூக்கமில்லாத ரீசன்னாலையும் ரொம்ப நேரம் செல்ஃபோன் அப்புறம் பிசி இதெல்லாம் பார்க்குறதுனாலையும் கண்கள் சிவந்து போகுது. இதை நான் போக்குறதுக்கு பொன்னாங்கண்ணி கீரையை பொரியல் பண்ணி சாப்பிட்டா இந்த ப்ராப்ளம் சரியாகும். பொன்னிறமாக மாற. பொன்னாங்கண்ணி கீரை தங்கம் மாதிரியான சருமத்தை தரக்கூடிய ஆற்றல் கொண்டது. இந்த கீரையை சாப்பிட்டா அழகு மேம்படும். வீட்டிலேயே வளர்க்கலாம். பொன்னாங்கண்ணி கீரையுடைய தண்டுகளை கிள்ளி மண்ணில் ஊன்றி வச்சாலே கீரை செடி நல்லா வளர்ந்துடுங்க. இதை நீங்க வீட்டிலேயே வளர்க்கலாம். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.